இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எப்படி கொத்து பரோட்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கடையில் எப்பயும் போல் பரோட்டா வாங்கிக்கோங்க. பரோட்டாவை மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்குனதும் நம்ம பல்ஸ் பண்ண பரோட்டாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் கடையில் கொடுத்த சால்னா கொஞ்சம் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சால்னா ஊற்றுனக்கப்புறம் பரோட்டா ரொம்ப டெண்டராக சாஃப்டாக ஆகிடும். இதோட ரெண்டு முட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சால்னா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ சூடாக சர்வ் பண்ணி சாப்பிடுங்க.